வணக்கம். நவம்பர் 1 மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட நாளை ஒவ்வொரு ஆண்டும் கர்நாடக அரசு வந்து அரசு அலுவலகங்கள், அரசு பள்ளி, அரசு நிறுவனங்களுக்கு அரசு விடுமுறை விட்டு மிகப்பெரிய அளவில் வந்து செலிப்ரேட் பண்றாங்க. கர்நாடக மண்ணில் இருக்கிற ஒவ்வொரு மக்களும் இந்த நாளை வந்து தங்களுக்கு சுதந்திரம் பெற்ற ஒரு நாளாக கருதி மிகப்பெரிய அளவில் வந்து இந்த நாளை வந்து கொண்டாடி தீர்க்கிறாங்க. கர்நாடக அரசு வந்து 4 மாநிலத்தோடு தன் எல்லையை வந்து பகிர்ந்து கொள்ளுது. மகாராஷ்டிரா, ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா. இந்த 4 மாநிலத்தோடையும் எல்லையை பகிர்ந்து கொள்ளுகிற மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட நாளை தான் வந்து கர்நாடக அரசு வந்து கன்னட ராஜ்யோத்சவான்னு கொண்டாடுறாங்க. ஆனா இந்த மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட நாளை மகாராஷ்டிராவோ, ஆந்திராவோ, தமிழ்நாடோ, கேரளாவோ தமிழ்நாடு நாள் என்றும் ஆந்திரா நாள் என்றும் மகாராஷ்டிரா நாள் என்றும் கேரளா நாள் என்றும் கொண்டாடுவது கிடையாது. ஏன்? அதே போல வந்து கன்னட ராஜ்யோத்சவா என்பது மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்டது 1956ல. 1956னா இப்ப 69 ஆண்டுகள் ஆயிருக்கு. ஆனா சென்ற ஆண்டு வந்து கர்நாடக அரசு வந்து 50வது ஆண்டாக கொண்டாடி தீர்த்தாங்க. மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்டு 69 ஆண்டுகள் ஆயிருக்கும் போது கர்நாடக அரசு வந்து ஏன் 50வது ஆண்டாக கொண்டாடினாங்க? இந்தியா வந்து 1947ல சுதந்திரம் பெற்றது. ஆனா இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலமும் வந்து சுதந்திர நாளை ஆகஸ்ட் 15 வந்து கொண்டாடி தீர்த்தாங்க. ஆனா கர்நாடக அரசு மட்டும் நாங்கள் இந்தியாவோடு இணைய போவதில்லை அப்படின்னு சொல்லி இந்தியாவுடைய சுதந்திர நாளை கொண்டாடவே இல்லை. அப்படி கொண்டாடவே இல்லை என்பதற்காக கர்நாடக மக்கள் இந்த அரசுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கருப்பு தின போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. மைசூர் சலோ அப்படிங்கிற ஒரு போராட்டத்தை வரலாற்றுல வந்து பதிவு பண்ணாங்க, முன்னெடுத்தாங்க. அதுக்கு எதிராக வந்து அன்றைய மைசூர் அரசாங்கம் வந்து மக்களை வந்து மிகப்பெரிய துன்புறுத்தலுக்கு ஆளாகி துப்பாக்கி சூடுலாம் நடத்தினாங்க. அது ஏன் நடத்தினாங்க? கன்னட ராஜ்யோத்சவானா என்ன? கர்நாடக ராஜ்யோத்சவா வந்து ஏன் கர்நாடக மக்கள் மட்டும் கொண்டாடுறாங்க அப்படின்னு குறித்துலாம் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். வணக்கம். இந்தியா சுதந்திரம் பெற்றது 1947ல. 1947ல இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச போது கிட்டத்தட்ட வந்து இந்தியாவில வந்து 560க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்கள் இருந்துச்சு. அதாவது சின்ன சின்ன அரசுகள், குட்டி நில மன்னர்கள், இவங்கெல்லாம் வந்து இந்த நிலத்தை வந்து கூறு போட்டு 560 சமஸ்தானங்களாக ஆண்டு வந்தாங்க. இந்த 560 சமஸ்தானங்களையும் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்க சொல்லி அங்கங்க ஒரு தாய்மொழியை கொண்டவங்க வந்து பல அரசுக்கும் கீழே வந்து வாழ்வது பிடிக்காம ஒரு தாய்மொழியை கொண்டு யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்க எல்லாம் ஒரு நிலப்பரப்புக்குள்ள வந்து அடைச்சி ஒரு மாநிலங்களை உருவாக்கணும், ஒரு ஸ்டேட்டுக்களை உருவாக்கணும்னு சொல்லி அங்கங்க போராட்டங்கள் உருவாச்சு. அதே போல ஆந்திராவில வந்து தென்னிந்தியாவில வந்து ஆந்திராவில வந்து ஸ்ரீராமுலுங்கிறவர் வந்து மெட்ராஸ் பிரசிடென்சில இருந்து ஆந்திராவை தனியாக பிரிச்சு கொடுன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 14 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து இறந்து போறாரு. அந்த போராட்டம் மிகப்பெரிய அளவு வெடிக்குது. அதே போல தமிழ்நாட்டுல வந்து 1930கள்ல வந்து இந்திக்கு எதிரான போராட்டங்கள் மிகப்பெரிய அளவுல வந்து வெடிக்குது. அப்ப தமிழ்நாடுங்கிற எண்ணமும் வந்து தமிழ்நாட்டுல வந்து உதிக்குது. அதே போல மகாராஷ்டிராவில மும்பை பிரசிடென்சில இருந்து மகாராஷ்டிராவுக்கு பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி அங்க போராட்டங்கள் வெடிக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலங்கள்லயும் அந்தந்த மொழிவரி மாநிலங்கள் பிரிக்க சொல்லி போராட்டங்கள் வெடிச்ச போதுதான் இந்திய அரசாங்கம் ஒரு முடிவு பண்ணுது. செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி ஒரு போராட்டம் வெடிக்குது. என்ன, மைசூர் சலோ அப்படின்னு சொல்லி மைசூர் மன்னருக்கு எதிராக கர்நாடகாவில் இருக்கிற மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, பெருந்திரளாக திரண்டு நீங்கள் இந்தியாவோடு இணையணும், இந்தியாவோடு கர்நாடகாவை இணைக்கணும், அந்த கர்நாடகான்றது முடியாட்சிக்கு இருக்கக்கூடாது, அது ஜனநாயக முறைப்படி மற்ற மாநிலங்கள் இருப்பதை போல தேர்தல் முறையை நடைமுறைப்படுத்தும் சொல்லி கர்நாடக மக்கள் மைசூர் மன்னருக்கு எதிராக மைசூரை நோக்கி மிகப்பெரிய அளவு வந்து ஒரு பேரணியை முன்னெடுத்தாங்க. மைசூர் சலோ அப்படிங்கிற அந்த பேரணிக்கு வந்து பேர் வச்சாங்க. கர்நாடக மாநிலத்தில் இருந்த போராட்டக்காரர்கள் பெருந்திரளாக பேரணியாக முன்னெடுத்தாங்க. அந்த பேரணியை கட்டுப்படுத்துறதுக்காக அன்னைக்கு இருந்த ஜெயசாமராஜ உடையார் என்ன பண்றாருன்னா, போராட்டக்காரர்களை வந்து நீங்க மைசூருக்குள்ள நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுறாரு. அதையெல்லாம் மீறி மைசூருக்குள்ள உள்ள நுழைஞ்ச போராட்டக்காரர்கள் அரசு நிறுவனங்கள், தாசில்தார் ஆபீசுகள், காவல் நிலையங்கள்னு ஒட்டுமொத்தமா அரசு நிறுவனங்கள்லாம் உடைச்சி நொறுக்கிட்டு தீ வச்சு கொளுத்துறாங்க. இதை பார்த்த ஜெயசாமராஜ உடையார் என்ன பண்றாருன்னா, போராட்டக்காரர்கள் மீது வந்து துப்பாக்கி சூடு நடத்துவதற்கு உத்தரவிடுகிறார். அந்த துப்பாக்கி சூட்டுல அந்த போராட்டத்தை கலந்து கொண்ட வீராசாமி என்கிற ஒரு மாணவன் வந்து இறந்து போறான். அந்த மாணவனின் உடலை வந்து துருப்புச்சீட்டா வச்சுக்கொண்டு போராட்டக்காரர்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வந்து மைசூர் சமஸ்தானத்துக்கு எதிராக முன்னெடுக்கிறாங்க. இதை பார்த்த மைசூர் சமஸ்தான அரசு என்ன பண்ணுறாங்கன்னா, போராட்டக்காரர்கள் எல்லாம் பிடிச்சு கொண்டு போய் சிறையில அடைக்கிறாங்க. அந்த சிறையில அடைக்கப்பட்ட போது சிறையை வந்து ரொம்பி வழியுது. அதன் பிறகு வந்து மைசூர் சமஸ்தானத்தால போராட்டக்காரர்களை சிறையில அடைக்க முடியாததுனால போராட்டக்காரர்களை கைது பண்ணி மைசூர் சமஸ்தானத்துக்கு அப்பால ஊருக்கு வெளியில வெகு தூரத்துல கொண்டு போய் அவங்கள வந்து கொண்டு போய் விட்டு வராங்க. ஒரு கட்டத்துக்கு மேல மைசூர் சமஸ்தானத்தால போராட்டக்காரர்கள் தினம் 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 வந்து மைசூர் நோக்கி வர்ற அந்த போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த முடியாம அரசு வந்து போராட்டக்காரருடைய கோரிக்கையை ஏற்று அவங்க வந்து அவர்களுக்கு செவிசாய்க்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. அப்பதான் அந்த போராட்டக்காரர்களுக்கு ஆதரவாக இந்தியாவின் மகாத்மா காந்தியும் ஜவஹர்லால் நேரு வந்து பேராதரவு கொடுத்து அழுத்தங்களை கொடுக்குறாங்க மைசூர் சமஸ்தானத்துக்கு. அந்த மைசூர் சமஸ்தானம் மக்களின் போராட்டத்துக்கு வந்து மதிப்பளிச்சு அரசின் சார்பான ஆளான KC ரெட்டியோடு ஒரு மைசூர் சமஸ்தானம் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கொள்ளுது. அந்த KC Reddy வந்து ஜனநாயக முறைப்படி இனி கர்நாடகாவில் வந்து தேர்தல் முறைப்படி மக்களே தேர்வு பண்ணி முதலமைச்சர்களை தேர்வு பண்ணலாம் அப்படிங்கிற ஒப்பந்த அடிப்படையில் முதல் கர்நாடகாவுடைய முதலமைச்சராக KC Reddy அவர்கள் வந்து பதவியேற்றுக் கொள்கிறார். செப்டம்பர் 3ஆம் தேதி போராட்டம் தொடங்குது. அக்டோபர் 25ஆம் தேதி இந்த போராட்டம் முடியுது. இது கர்நாடகாவுடைய கருப்பு பக்கங்களாக பார்க்கப்படுது இந்த போராட்டங்களை. அதன் பிறகு முதல் மைசூர் சமஸ்தானத்துடைய முதலமைச்சரான கே.சி. ரெட்டி வந்து தொடர்ச்சியாக மைசூர் சமஸ்தானம் என்கிற பெயர்லேயே வந்து இந்த அரசு வந்து இயங்கிட்டு வருது. இந்த காலகட்டத்தில் தான் அன்னைக்கு இருந்த கர்நாடகா வந்து மூன்று பாகங்களாக பார்க்கப்படுது. ஓல்டு மைசூர், மலநாடு, உத்தர கர்நாடகா, அதாவது நார்த் கர்நாடகா. இந்த மூன்று பாகங்கள் சேர்ந்தது தான் அன்றைய கர்நாடகா. அதுல இந்த உத்தர கர்நாடகாவை சேர்ந்த மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து மைசூர்ங்கிற பேர்ல வந்து இந்த மாநிலம் இயங்குவது வந்து பிடிக்காம போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. அதுவும் தினம் தினம் அந்த மக்கள் வந்து இது குறித்து பேசுவதும் விவாதிப்பதும் போராட்டங்களை முன்னெடுப்பதுமாக மிகப்பெரிய அளவில் வந்து இலக்கியவாதிகள், எழுத்தாளர்கள் இவங்கெல்லாம் வந்து கூடி கூடி இந்த பிரச்சனையை வந்து பெரிதாக்கி பெரிய அளவில் வந்து போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. என்னன்னு மைசூர் சமஸ்தானம், ஸ்டேட் ஆஃப் மைசூருங்கிற பேரை வந்து கர்நாடகா என்கிற பெயராக மாற்றணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு போராட்டம் முன்னெடுக்கிறாங்க. அந்த போராட்டத்துக்கு விதை போட்டவர், அதாவது கர்நாடக மண்ணுடைய பிதாமகன் பார்க்கப்படுகின்ற இதுக்கு விதை போட்டவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆலூர் வெங்கடராயர் என்பவர் வந்து இதுக்கு வந்து விதை போட்டிருக்காரு. அவர் தான் வந்து முதல் முதலாக ஜெய் கர்நாடகா என்கிற பத்திரிகையை வந்து நடத்தி கொண்டு அந்த பத்திரிகையில வந்து தொடர்ச்சியாக இதை பத்தி எழுதிட்டே வராரு. கர்நாடகா என்கிற ஒரு மாநிலம் உருவாக வேண்டும் சொல்லி அந்த கருத்தியலை வந்து பரப்புறாரு. அது போன்ற பகுதிகளில் உள்ள மக்கள் மத்தியில ஒரு தீயை போல கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து இந்த மாநிலத்துடைய பெயரை மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீவிரம் அடையுது இந்த போராட்டம். இந்த போராட்டத்தின் அடிப்படையில தேவராஜ அரசு வந்து கர்நாடக மாநிலத்துடைய முதலமைச்சராக இருந்தபோது 1973ஆம் ஆண்டு சட்டமன்றத்துல மைசூர் சமஸ்தானமாக தொடருவதா இல்ல கர்நாடகா என்கிற பெயரை மாற்றுவதா என்று சொல்லி ஒரு வாக்கெடுப்பை நடத்துறாங்க. அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த தேவேகவுடா இன்னும் பிற தலைவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, ஒருமித்த கருத்தோடு பேராதரவு தரும் விதமாக என்ன பண்றாங்கன்னா கர்நாடகா என்கிற பெயரோடு கர்நாடகா இயங்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமா எல்லோருமே வந்து அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அந்த வாக்கெடுப்புல தலைவர்கள் வந்து கர்நாடகா என்கிற பெயர்ல இயங்கட்டும் சொல்லி வாக்கெடுப்புல முடிவு வருது. அதன் பிறகு தேவராஜ ஆர்ட்ஸ் காலத்துல கர்நாடகாவுக்கு வந்து கர்நாடகா என்கிற பெயர் மாற்றப்படுது. இந்த கருப்பு மண்ணு கருநாடகம் என்ற பெயரெல்லாம் சொல்லி அழைக்கப்பட்ட அந்த நாடு வந்து 1973ஆம் ஆண்டு முதல் முதலாக the state of மைசூருங்கிற பேர் வந்து மாற்றப்பட்டு கர்நாடகா என்கிற பெயர் வந்து மாற்றப்படுது. 1973ல இருந்து கர்நாடக அரசு வந்து கன்னட ராஜ்யோத்சவா அப்படிங்கிற பெயர்ல கன்னட ராஜ்யோத்சவா வந்து செலிப்ரேட் பண்றாங்க. அதன் பிறகுதான் இந்த அரசு வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டு வந்து கன்னட ராஜ்யோத்சவாவை கொண்டாடிட்டு வராங்க. சரி, கர்நாடக அரசு வந்து கன்னட ராஜ்யோத்சவா கொண்டாடுறாங்க. ஆனா இந்த கர்நாடகா வந்து எல்லையை பகிர்ந்து கொள்கிற மகாராஷ்டிரா, ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள் ஏன் கொண்டாடுவதில்லை அப்படின்னா, கன்னட மக்களுக்கென்று நீண்ட காலமாக ஒரு குறிப்பிட்ட எல்லையை குறிக்கின்ற ஒரு நிலப்பரப்பு இல்லை. அந்த நிலப்பரப்பு 1956ல மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட போதுதான் உருவாச்சு. அது உருவாக்கப்பட்ட போது மகாராஷ்டிரால இருந்து சந்திரகாடா அப்படிங்கிற பகுதியிலிருந்து பெலகாவி ஜில்லா, தார்வாடு ஜில்லா, உத்தரகாண்ட் ஜில்லா, விஜயபுரா ஜில்லா வந்து பிரிச்சு கர்நாடகாவோடு இணைக்கிறாங்க.
அதே போல நிசாம் ஆண்ட ஹைதராபாத் பகுதியிலிருந்து பீதர், குல்பர்கா, ராய்ச்சூர் இந்த போன்ற பகுதிகளை வந்து என்ன பண்றாங்கன்னா கர்நாடகாவோடு இணைக்கிறாங்க. அதே போல மெட்ராஸ் பிரசிடென்சில இருந்து கொள்ளேகாலா, கோலார் தங்கவயலு போன்ற பகுதிகள்லாம் தமிழ்நாட்டிலிருந்து பிரிக்கப்பட்டு கர்நாடகாவோடு இணைக்கிறாங்க. அதே போல ராயலசீமாவில இருந்து பெல்லாரிங்கிற பகுதியை வந்து கர்நாடகாவோடு இணைக்கிறாங்க. அப்போ ராயலசீமா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, தமிழ்நாடு போன்ற பகுதிகளிலிருந்து நிலப்பரப்புகளை பிடுங்கி கர்நாடகாவோடு இணைச்சிட்டாங்க அப்படிங்கிற குறைபாடு இந்த மாநில மக்களுக்கெல்லாம் இருக்குது. அதனால ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராக்காரன் கர்நாடகாவுள்ளே வந்து பிரச்சனை பண்ணிட்டு போவான். ஏன்னா எங்கள் நிலப்பரப்பு வந்து கர்நாடகாவில் இருக்குது அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணுவான். அதே போல தமிழ்நாட்டில் இருக்கிற பல தமிழ் தேசியவாதிகள், தமிழ் தேசிய தலைவர்கள் எங்கள் நிலப்பரப்பான பெங்களூர் வந்து கர்நாடகா சேர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரலும் சொல்லிட்டு இருக்கிறான். அதனால இவர்கள் எல்லாம் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 1ஆம் தேதியை கர்நாடக அரசு வந்து கன்னட ராஜ்யோத்சவாவை கொண்டாடுவதை போல அந்த மாநில மக்கள் கொண்டாடுவது கிடையாது. அப்ப சவுத் இந்தியாவிலேயே, இந்தியாவிலேயே மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட நவம்பர் 1ஆம் தேதியை மிகப்பெரிய அளவுல செலிப்ரேட் பண்ணி கொண்டாடுவதற்கு காரணம் இவர்களுக்கு கண்டு ஒரு நிலையான மண் வந்து உருவானது. மற்ற மாநிலங்கள் வந்து கொண்டாடாததுக்கு காரணம் அவங்களுடைய நிலப்பரப்பு வந்து நாங்க இழந்துட்டோம், எங்கள் நிலப்பரப்பு வந்து பிடுங்கி வந்து கர்நாடகா கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற குறைபாடு அவங்களுக்கு இருக்குது. ஆனா சமீப காலமா பாத்தீங்கன்னா தமிழ்நாடுல போன்ற நாடுகள்ல எடப்பாடி பழனிசாமி வந்த பிறகு என்ன பண்றாங்கன்னா தமிழ்நாடு நாளும் கொண்டாடணும், கடந்த காலங்கள்ல நடந்த அந்த செயலை நம்ம நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது, நாமளும் கர்நாடகாவை போல கன்னட ராஜ்யோத்சவா கொண்டாடுவது போல தமிழ்நாடு நாள் என்று நவம்பர் 1 கொண்டாட வேண்டும் சொல்லி எடப்பாடி பழனிசாமி காலத்துல முடிவு செய்யப்பட்டு தமிழ் தேசிய அமைப்புகளான நாம் தமிழ் கட்சி போன்ற கட்சிகள் வந்து இந்த நவம்பர் 1 கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா கடந்த 50 ஆண்டு காலமாக கர்நாடக அரசு வந்து இந்த கன்னட ராஜ்யோத்சவா கொண்டாடி வருது. சரி, மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்டது 1956 நவம்பர் 1. அப்படி பார்த்தீங்கன்னா 69 ஆண்டுகள் தான் ஆயிருக்கு. மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்டது 1956 நவம்பர் 1ஆம் தேதி. அதிலிருந்து 69 ஆண்டுகள் ஆயிருக்கு. ஆனா கர்நாடக அரசு சென்ற ஆண்டு வந்து 50வது ஆண்டாக கொண்டாடினாங்க. ஏன் கொண்டாடினாங்க அப்படின்னா 1973 நவம்பர் 1ஆம் தேதி தான் மைசூர் சமஸ்தானம் என்ற பெயர் வந்து கர்நாடகா என்று மாறியது. அந்த நாள்ல இருந்து கணக்கு பண்ணிங்கன்னா சென்ற ஆண்டு வந்து 50வது ஆண்டு சொல்லி கர்நாடக அரசு கொண்டாடினாங்க. இந்த நவம்பர் 1 1973 தான் கர்நாடக அரசு வந்து இந்த கன்னட ராஜ்யோத்சவ கொண்டாடுறாங்க. இது ஒவ்வொரு கன்னடிகாவும் ஒவ்வொரு கன்னடரும் வந்து இந்த நாளை தங்கள் சுதந்திரம் பெற்ற நாளாக கொண்டாடுகிறார்கள். அதே போல கர்நாடக மண்ணில் வாழ்கின்ற கர்நாடக தமிழர்களும் நாமளும் அவர்கள் கூட சேர்ந்து தோளோடு தோள் கொடுத்து இந்த நாளை நாமளும் கொண்டாடி தீர்க்க வேண்டும் என்பதை இந்த வீடியோ மூலமா தெரிவிச்சுக்கிறேன். அதே போல இந்த கர்நாடகா என்கிற பெயர் உருவாவதற்கும் இந்த கர்நாடக மண் உருவாவதற்கும் பல தமிழர்கள் வந்து கன்னடர்களோடு தோளோடு தோள் கொடுத்து உறுதியாக நின்று பாடுபட்டு இந்த மாநிலம் உருவாவதற்கு காரணமாக இருந்தாங்க அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணிக்கிறேன். அதுல மிக முக்கியமானவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கோரூர் ராமசாமி ஐயங்கார் அப்படிங்கிறவரு இதுக்கு வந்து உறுதுணையாக இருந்து பாடுபட்டிருக்காரு. அதே போல மைசூர் சமஸ்தானத்துல கிட்டத்தட்ட வந்து 18க்கும் மேற்பட்ட திவான்கள் வந்து தமிழர்கள் இருந்தாருங்க என்பதை இந்த நேரத்துல பதிவு செய்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.